ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Ayyanar துணையில் என்னங்கடா அது இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து பாண்டியன், சேரன், சோழன் இவங்களுக்கு வேற அம்மா, பல்லவனுக்கு வேற ஒரு அம்மா அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த வெளி மாநிலத்திலேருந்து வந்த ஒருத்திங்க அப்படிங்கிற மாதிரி அது வந்து இன்றைக்கி ஸ்ட்ரைக் ஆகிற மாதிரி நமக்கும் சீன் ஃபஸ்ட்டே புரிஞ்சிருச்சு அவங்க தடுமாறிட்டு இருக்கும்போது பிரதர்ஸ் மூணு பேரும். ஸோ இன்றைக்கி ரெண்டு விஷயம் பார்க்கலாம். ஒன்று வந்து நிலா அவங்க அப்பாவை மீண்டும் சந்திக்கிறாங்க. அவங்க அவுட்டிங் போகிறாங்களே அந்த இடத்துல பார்த்தீங்களா, அவங்க அண்ணா அண்ணி அப்பாவுக்கு சந்திக்கிற மாதிரி ஒரு விஷயம். இது என்னென்னா சேரன் பாண்டியன்லாம் பார்த்தது இல்லை இல்லையா? ஸோ எல்லாருமே சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம். இது அப்கமிங். இன்றைக்கான காட்சிகள் ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் அதிகமாக இருக்குது. அப்பா ஒரு பக்கம் சட்டையை பிடிச்சிட்டு கேட்கும்போது அவரும் அந்த இடத்துல பதிலை சொல்லிடுறாரு. ஆனால் சாந்தி தானே முத அம்மா, அதாவது நம்ம தனம் சீரியலில் பாரதி கண்ணம்மா இல்லை பாரதியோட அம்மாவாக நடிச்சாங்களா, அவங்க தான் பண்ணுறாங்க அம்மாவா அவங்க மூணு பேர்த்துக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க இறந்ததை கூட அவர் அவ்வளோ ரியாக்ட் பண்ணலை. ரேவதின்னு சொல்லி சித்தியாக சொல்லிட்டு இருக்காங்களே, ஆனால் சீரியலில் சும்மா சோழன் ஒரு நேம் சொல்கிறாங்க, ஆனால் ஒரிஜினல் நேம் தெரில. பட் அவங்கள பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிறாரு அப்பா. ஏதோ பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்க மாட்டிருக்கு, சீன் காட்டுவாங்களா இல்லை டைலாக்ஸில் கொண்டு வருவாங்களான்னு தெரில. ஸோ நான் கூட இவங்க தான் அம்மான்னு நினச்சிட்டேன். பட் ஆனால் ரொம்ப எமோஷ்னலாக ரெண்டு கேரக்டரை காமிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் இல்லையா? உங்களுக்கு அம்மா வேறு, இவங்களுக்கு அம்மா வேறு அப்படின்ட்டு வீட்டில் ஒரு கடைக்குட்டியாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ரகசியம் தெரியாத போது தெரியும் போது எவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்கும். இப்போ அம்மாவை யாராக இருந்தாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். பட் இருந்தாலும் ஒரே வயிற்று பிள்ளை அப்படிங்கிற ஒரு பாசமும் இருக்கும்ல, அந்த ஒரு வருத்தம் பல்லவனுக்கு இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா பல்லவன் கேரக்டர் வந்து ரொம்ப எமோஷ்னல். கொஞ்சம் வீட்டில் அந்த கடைக்குட்டி அப்படிங்கிறனால பொதுவாக எல்லோரும் குறும்புத்தனம் அதிகமாக இருக்கும். ஆனால் இவர் வந்து எமோஷ்னல் அதிகமாக காட்டுறாங்க. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.